காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு பகுதி நானூற்றி எழுபத்தி இரண்டு. ஆதி வார்த்தை அந்தத்திலும். ஷட்பதி ஆரம்ப ஸ்லோகத்தில் அவிநயம் அபநய என்று தொடங்கினார். ஆறாவது ஸ்லோகத்தை முடிக்கிற போதும் தரம் அபநய துவம் மே என்பதாக அதே அபநய என்ற வார்த்தையை போட்டிருக்கிறார். ஆதி வார்த்தையே அந்தத்தில் வருவதால் சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகிவிடுகிறது. இது ஸ்தோத்திரத்தின் பூர்ணத்துவத்துக்கு அடையாளம். அபநய என்பதற்கு அப்புறம் துவம் மே என்ற இரண்டு வார்த்தைகள் வந்தாலும் மேலே காட்டின மாதிரி எனக்கு மகா பயத்தை நீ போக்குவாயாக என்பதற்கு நேர் வாக்கியம் மே பரமம் தரம் துவம் அபநய என்று அபநயவை கடைசி வார்த்தையாக வைத்து முடிப்பதாகத்தான் இருக்கும். வசன நடையில் அப்படித்தான் இருக்கும். கவிதையானால் அதன் லட்சணங்கள் பொருந்துவதற்காக இப்படி அபநயவை கொஞ்சம் முன்பே கொண்டு வந்து மே என்று முடிக்கும்படி ஆயிற்று. பகவத்கீதையில் இப்படியேதான் இருக்கிறது. அதிலே பகவானின் உபதேசம் இரண்டாம் அத்தியாயத்தில் அசோச்சியான் அன்வசோச்சஸ்துவம் என்கிற பதினோராவது ஸ்லோகத்தில் ஆரம்பிக்கிறது. கடைசியில் பதினெட்டாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமம் ஏகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷேஷ்யாமி மா சுச்சக என்று உபதேசத்தை முடிக்கிறார். இந்த இரண்டிற்கும் முந்தியும் பிந்தியும் இருக்கிற ஸ்லோகங்கள் ப்ரிஃபேஸ், அதாவது முன்னுரை பின்னுரைதான். சுச்ச சோசிய என்கிற வார்த்தைகள் வருத்தப்படுவதை குறிக்கும். முதலில் அசோச்சியாந்த் அன்வசோசஸ்துவம் என்பதற்கு வருத்தப்பட வேண்டாதவர் விஷயத்தில் நீ வீணுக்கு வருத்தப்படுகிறாய் என்று அர்த்தம். ஐயோ, இந்த கௌரவ சேனையை எப்படி கொல்வேன் என்று வருத்தப்பட்ட அர்ஜுனனிடம் தர்மத்தை உத்தேசித்து இந்த யுத்தம் நடந்தாக வேண்டியிருக்கிறது. பூபாரம் தீருவதற்காக இவர்கள் எல்லாரும் சம்ஹாரமாக வேண்டும் என்று ஏற்கனவே ஈஸ்வர சங்கல்பமாகிவிட்டது. ஆகையால் நீ வருத்தப்பட வேண்டாதவர்களுக்காக அனாவசியமாக வருத்தப்படுகிறாய் என்று சொல்ல வந்த பகவான் அசோச்சியான் அன்வசோசஸ்துவம் என்று ஆரம்பிக்கிறார். கடைசியில் முடிக்கிற போது எல்லா தர்மங்களையும் விட்டுவிட்டு, அதாவது எல்லா தர்மங்களுக்கும் மேலாக என்னிடம் சரணாகதி பண்ணி நான் விட்ட வழி என்று இருந்துவிடு, நான் உன்னை சகல பாபங்களிலிருந்தும் விடுவிக்கிறேன், இது நிச்சயம், ஆதலால் கொஞ்சம் கூட வருத்தப்படாதே என்று அர்ஜுனனுக்கு தன் வாக்குறுதியை கொடுக்கிற போது மா சுச்சக என்கிறார். மா சுச்சக என்றால் வருத்தப்படாதே என்று அர்த்தம். ஆரம்பத்தில் வந்த அசோச்ச முடிந்த முடிவில் வரும் மா சுச்ச இரண்டும் ஒன்றேதான். சுச் என்கிற ரூட் அதுதான் தாது இரண்டிற்கும் பொதுவானது.
கீதையில் போலவே ஷட்பதியிலும் முதல் ஸ்லோக ஆரம்பத்தில் வந்த அபநய ஆறாம் ஸ்லோக முடிவிலும் வருகிறது. வினயமின்மையை போக்கு என்று ஆரம்பித்தவர் பயத்தை போக்கு என்று முடிக்கிறார். போக வேண்டியதை போக்கிக் கொள்ள வேண்டியது வர வேண்டியதை வரவழைத்துக் கொள்வதை விட முக்கியம். முதலில் இதை செய்து கொண்டால்தான் அப்புறம் அதை செய்து கொள்ள முடியும். செய்து கொள்வது போக்கிக் கொள்வது என்றாலும் அது நம்மாலாகிற காரியமா? இல்லை, அவனுடைய அருள்தான் அப்படி போக்க வைக்க வேண்டும். அதனால் தான் ஆரம்பம் முடிவு இரண்டிலும் போக வேண்டிய இரண்டை திமிரையும் பயத்தையும் போக்கு அபநய என்று வேண்டிக் கொள்கிறார். பயம் என்பது திமிருக்கு நேர் எதிர். பூஞ்சை மனசை காட்டுவது. உத்தமமானவருக்கு திமிரும் இருக்காது, பூஞ்சையான பயங்காளித்தனமும் இருக்காது. நமக்கு இரண்டும் இருக்கிறது. சிலவற்றை குறித்து திமிர், சிலவற்றை குறித்து பயம் என்று இருக்கிறது. இது இரண்டையும் போக்கிக் கொள்ள பகவானை பிரார்த்திக்க சொல்லிக் கொடுக்கிறார் ஆச்சாரியாள். ஒரு ஸ்லோகத்தின் முடிவு வார்த்தை அடுத்ததன் ஆரம்பமாக இருப்பதைத்தான் அந்தாதி என்பது. உத்ருத நகவில் ஒரே ஸ்லோகத்துக்குள்ளேயே ஆச்சாரியாள் அந்தாதி விளையாட்டு பண்ணியதை பார்த்தோம். இப்போது ஆறு ஸ்லோகம் கொண்ட முழு ஸ்தோத்திரத்துக்குமாக சேர்த்து முதல் வார்த்தையான அபநய என்பதையே கடைசியிலும் போட்டு ஒரு வினோதமான அந்தாதி பண்ணியிருப்பதை பார்க்கிறோம். முதல் வார்த்தை கடைசி வார்த்தை என்பதற்கு பதில் முதல் வினைச்சொல் கடைசி வினைச்சொல் என்று வைத்துக் கொள்வதுதான் இன்னும் சரியாயிருக்கும். முதல் வார்த்தை அவிநய என்பதே, அதையடுத்து முதல் வினைச்சொல்லாக அபநய வருகிறது. கடைசி வார்த்தைகள் அபநய துவம் மே. அபநயவுக்கு அப்புறம் துவம் மே இருக்கிறது. ஆனால் வினை சொல்லில் எது கடைசி என்று பார்த்தால் அபநயதான். வெர்ப் என்பதை தமிழில் வினைச்சொல் என்றும் சம்ஸ்கிருதத்தில் கிரியாபதம் என்றும் சொல்கிறோம். இதிலிருந்து அது ஒரு வேலையை கொடுப்பது என்று தெரிகிறது. இப்படி நம்மை விடாமல் ஒரு வேலை வாங்குவதற்கே சூக்ஷ்மமாக இப்படி ஷட்பதி ஸ்தோத்திரம் முழுவதையும் வினை சொல்லால் ஒரு அந்தாதியாக ஆச்சாரியால் பண்ணியிருக்கிறார் போலிருக்கிறது. ஆரம்ப வெர்பை முடிவிலே போட்டதால் மறுபடியும் அவிநயம் அபநய என்று அந்தாதி கிரமத்திலே ஆரம்பி, அதாவது திரும்ப திரும்ப இந்த ஸ்தோத்திரத்தை ஜபம் பண்ணு என்று வேலை கொடுக்கிற மாதிரி இருக்கிறது.